அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். யூடியூப் சேனல் ஜிகலோ துரைமுருகன் ஒரு பேசியிருந்த ஒரு காணொலி, சமீபத்தில் பேசியிருந்த காணொலி, அதை நான் இப்போ கீழே போடுறேன், அது ஒரு ரெண்டு நிமிஷம் பாருங்கள்,
ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் பிரச்சாரம் இரண்டாயிரத்தி பதிமூணு பிப்ரவரி மாதம் திமுகவுக்கும் எங்களுக்கும் நேரடி சண்டை. இதே போல கரூர் கேங் ஆளை கொண்டு நிப்பாட்டி எங்களுடைய கட்சிக்காரனை மண்டையை உடைத்தார்கள். அண்ணன் அன்பு தென்னரசு மண்டை உடைக்கப்பட்டது. நேரடி சண்டை. இதா அம்மா அனில் ஆயிரம் மாறிடுவோம்மா அந்த அம்மா. எங்க அண்ணன் அப்படி நிக்கல.
பார்த்துருப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தேர்தலில் நாம் தமிழர் கட்சி திமுக இருந்த எம்எல்ஏ வந்து இறந்ததுக்காக அங்கே வந்து இடைத்தேர்தல் நடக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. அப்போ வந்து காங்கிரஸ் கட்சியை வந்து இலங்கை மக்களை வந்து கொன்ற அந்த காங்கிரஸை வீழ்த்துவோம்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சி போட்டியிடுது. அதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு இந்த த தற்கூரித்தனமாக ரெண்டாயிரத்தி பதிமூணு சொல்றாரு. அதையும் கேட்டுட்டு கைத்தட்டி சிரிக்கிறீங்க. பேசினா மேடை பேசினா எல்லாம் இவர் பேசினா சரின்னு நினச்சிட்டீங்க, அது கிடையாது. ரெண்டாவது அவர் சொல்றாரு, அங்கே வந்து பெரியாரை வந்து பிம்பத்தை நான் உடைப்பேன்னு சொல்லி தான் இவங்க வந்து அங்கே தேர்தல் பிரச்சாரம் பண்ணி ஒரு அன்பு தென்னரசு அவர் சொல்றாருல உதவானார்ல, அது எதுக்கு உதவாங்கினாங்க? அங்கே வந்து பெரியார் ம ஈரோடு வந்து பெரியார் மண், அந்த பெரியார் மண்ணே இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு லாபி ஒன்று பண்ணி அங்கே இருக்க வந்து அதாவது பாப்பனர் வாக்கு வாங்கணுன்ற விதத்துக்காக தான் செஞ்சாங்க. அது எதுக்குன்னா பிஜேபி ஆர்எஸ்எஸோட நேரடியான அவங்களோட இதை வந்து இவங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. அதுதான் அந்த இடைத்தேர்தல் நடந்தது. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தேர்தலில் அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அவர் இறந்துட்டாரு, இ வி எஸ் இளங்கோவன். யாரை எதிர்த்து இவங்க போட்டிட்டு அங்கே பிரச்சாரம் பண்ணாங்களோ அவர் ஜெயிச்சிட்டாரு. அவர் இறப்புக்கு இவங்க போய் என்ன பண்றாங்க, அஞ்சலி செலுத்துறாங்க. அப்ப தெரியலையா உங்களுக்கு வந்து காங்கிரஸ் கட்சி வந்து நம்ம இனத்தை கொண்ட கட்சின்னு உங்களுக்கு தெரியல? இன்னிய வரைக்கும் தமிழக வாழ்வுரிமை கட்சி அண்ணன் வேல்முருகன் வந்து கூட்டணி கட்சியில இருந்தாலும் காங்கிரஸ் கட்சி நிற்கிற எந்த இடத்துக்குமே அவர் என்ன பண்ணுவார், இது வரைக்கும் போய் பிரச்சாரம் பண்ணதே கிடையாது. தேர்தல் பிரச்சாரம் காங்கிரஸ் கட்சி நிற்கிற அங்கே பண்ண மாட்டார். அதுதான் தான் இனத்துக்காக உண்மையா நிற்கிற தமிழ் தேசிய அரசியல்வாதி அப்படின்னு பார்த்தா எங்க அண்ணன் தான். நீ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தேர்தலில் எதிர்த்து நிற்கிற மாதிரி நிற்கிற, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தே அவர் இறந்த உடனே போய் அஞ்சலி செலுத்துற, கேட்ட மரியாதை நிமித்தமா அஞ்சலி செலுத்துற. அப்ப கூட இருக்க தம்பிகளெல்லாம் முட்டாள்தனமா தானே இருக்கிறீங்க. நீங்க சண்டை போட்டா சண்டை போடணும், எதிர்த்து நிற்கணும் ஏற்று நிற்கணும், நீங்க போய் சமாதானம் இல்லை சமாதானம். அதுக்கும் வந்து அவர் இறப்புக்கு போயிட்டு வந்தது, அதுக்கும் பல பேர் முட்டு கொடுத்துருந்தாங்க. இல்ல அரசியல்ல மின்னைக்கும் புண்ணும் முரணா ஒரு விஷயத்தை செய்யற ஒரே ஒரு ஆள் யாருன்னா அது நீ வந்து நீங்க தான். அதுக்கு முட்டு கொடுக்குற ஒரே ஆள் யாருன்னா அந்த ஜிகலோ துரைமுருகன் தான். இவர் வந்து மக்கள் வந்து துயரத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாருங்க, நாங்கள் வந்து என்ன சொல்றாங்க, திமுக கட்சி கூட்டணி கட்சியில் இருக்கோம், நாங்கள் வந்து அதுக்கு வந்து முட்டு கொடுத்துட்டு பேசிட்டு இருக்கோம், ஒரு எம்எல்ஏ வச்சு பேசியிருக்கோம்னு சொல்றீங்களா? இட்லி கடை படத்துக்கு நீங்கள் போய் ப்ரொமோட் பண்றீங்க. அந்த இட்லி கடை படத்தோட யார் அது டைரக்ட் பண்ணது படம் சொல்லுங்க? அதுக்கு போய் நீங்கள் போய் போய் பார்த்து படம் பார்த்து ஒரு வாரம் ஆகுது, கரூரில் மக்கள் இறந்து துயரத்தில் இருக்காங்க. நீங்கள் போய் அந்த ஒரு வாரம் முடிஞ்சு உடனே இவங்களுக்கு வந்து ரிவ்யூ கொடுத்து அந்த படத்தை ப்ரொமோட் பண்ணுறீங்க. அந்த இந்த அரசியலில் யார் வேலை செய்யறது? திமுகவுக்கு மறைமுகமாக வேலை செய்வது நீங்கள் தான். பிஜேபியினோட இம்ப்ளிமெண்ட்டை இம்ப்ரூவ் பண்ண இம்ப்ளிமெண்ட்டை இங்கே தமிழ்நாட்டில்.